இது மகாபாரதத்தில் நடந்த ஒரு சிறிய கதை. போர் முடிவுக்கு வந்தபொழுது அங்கு ஒரு சம்பிரதாயம் இருந்தது. அந்த சம்பிரதாயம் என்னவென்றால், தேர் வந்து நிற்கும் பொழுது அந்த தேரை ஓட்டுபவர், அதன் சாரதி முதலில் தேரை விட்டு கீழே இறங்குவார். அதன் பின்னர் அந்த போர்வீரன் பின்னாலிருந்து அம்பு எய்பவன் அவன் அதன் பின்னர் கீழே இறங்குவான். ஏனெனில் அந்த போர்வீரனுக்கு வரவேற்பு கிடைக்க வேண்டும். அப்பொழுது அந்த சாரதி வரவேற்புக்கு இடையூறு இல்லாது இருப்பதற்காக அவ்வாறு நடைபெறும். ஆனால் அந்த நேரம் வந்தபொழுது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், தேரிலிருந்து முதலில் நீ கீழே இறங்கு, அதன் பின்னர் நான் இறங்குகிறேன் எனக் கூறினார். ஏன் இவ்வாறு நடைபெறுகின்றது என எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் அதுவல்ல சம்பிரதாயம். அர்ஜுனனும் உங்களது கட்டளை என்னவோ அப்படியே நடைபெறட்டும் எனக் கூறி முதலில் கீழே இறங்கினான். பின்னர் பகவான் கிருஷ்ணர் அந்த தேரை விட்டு கீழே இறங்கினார். அவர் இறங்கிய உடனேயே அந்த தேர் வெடித்து சிதறிவிட்டது. தீப்பற்றிக் கொண்டது. ஏன் இவ்வாறு நடைபெறுகின்றது என எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது பகவான் கிருஷ்ணர் இதனை புரிய வைத்தார். அதாவது இந்த போரிலே பிரம்மாஸ்திரம் உபயோகிக்கப்பட்டது. அது இந்த தேரிலே பாய்ந்த பொழுது அது இந்த தேரை அழித்திருக்கும். அர்ஜுனனே, எனது காரணத்தினாலே இந்த தேர் அழியவில்லை. நான் இந்த தேரை காப்பாற்றி வைத்திருந்தேன். இப்பொழுது நான் இந்த தேரை விட்டு இறங்கினேன். இப்பொழுது இந்த தேரை காப்பாற்றுபவர் யாரும் இல்லை என்றார். நான் இந்த கதையை படித்த பொழுது எனக்கு அது மிகவும் நன்றாக இருந்தது. ஏனெனில் உண்மையாகவே இந்த தேர், இந்த உடலெனும் தேர், இது ஒரு தேர். இதனுள்ளே இந்த உலகத்தை காப்பாற்றுபவர் வீற்றிருக்கின்றார். அவர் இதனை பாதுகாக்கின்றார். அவர் இந்த தேரை காப்பாற்றி வைத்திருக்கின்றார். என்று அவர் இந்த தேரை கைவிடுகிறாரோ அன்று அதனாலே ஒன்றுமே செய்ய முடியாது. அது அழிந்து போய்விடும். வாழ்வில் இந்த மூச்சு வந்து போய்க் கொண்டிருக்கும் வரை நம்மிடம் எல்லாமே உள்ளன. அதுவரை நம்மிடம் எல்லாமே உள்ளன. ஆனால் என்று இந்த மூச்சு வந்து போவது நிற்கிறதோ அன்று இந்த உலகத்தை காப்பாற்றுபவர், இந்த தேரை காப்பாற்றி வைத்திருந்தவர், அவர் இந்த தேரை விட்டு இறங்கிவிட்டார் என எண்ணிக்கொள்ளுங்கள்.